உங்களோட காசு மிச்சம் பண்ண ஒரு கைப்பிடி அளவு உப்பு இருந்தால் போதும். அது எப்படின்னு கேட்குறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். இது போன்ற வித்தியாசமான, ரொம்ப யூஸ்ஃபுல்லான, ரொம்ப புதுமையான நிறைய kitchen tips தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களோட நேரத்தையும் காசையும் மிச்சம் பண்ணி தரும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. முதல் டிப் என்னன்னு பார்க்கலாங்க. நம்ம எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் பக்கெட்டு, கப்பு, டப்பெல்லாம் வச்சுருப்போம். பொதுவாக பாத்ரூமில் துணி துவைக்கிறதுக்கு, குளிக்கிறதுக்கு இதை பயன்படுத்துவோம். சில நேரங்களில் குழந்தைங்க விளையாடும் போது இல்லை நம்மளே கை தவறி தண்ணி தூக்கும்போது பக்கெட்டை கீழே போட்டுட்டோன்னா உடஞ்சி போயிடும். அந்த மாதிரி உங்கள் வீட்டில் பிளாஸ்டிக்கில் இருக்கிற எந்த மாதிரி உடஞ்ச பொருட்கள்னாலும் நிமிஷத்தில் ஒட்ட வைக்கலாங்க. இதுக்கு நம்ம காசு செலவு பண்ணி எதுவும் வாங்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. வீட்டில் இருக்க பொருள் வச்சு இன்றைக்கி இந்த பக்கெட்டை நம்ம ஒட்ட வைக்க போகிறோம். இப்போ இந்த பக்கெட்டில் பாருங்கள், தண்ணி ஊற்றிருக்கேன், எந்த அளவு லீக்கேஜ் இருக்குன்னு. அதே மாதிரி அந்த பக்கெட்டில் இருக்கிற ஓட்டையும் ரொம்ப பெருசாகவே இருக்குது. இதை நம்ம அடைக்கிறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற சமையலுக்கு போடக்கூடிய உப்பு தான் பயன்படுத்த போகிறோம். இப்போ நான் கல் உப்பு எடுத்திருக்கேன். இந்த கேப் ஃபுல்லாகவே இந்த கல் உப்பு வச்சு ஃபில் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு ஒரு கேப்லேயும் நல்லா பெருசு பெருசாக இருக்கிற உப்பு வைக்க வைக்க அந்த கேப் நமக்கு ஃபில் ஆகும். என்னதான் ஃபில் ஆனாலும் அங்கங்கே கண்ணுக்கு தெரியாத குட்டி குட்டி கேப் இருக்கும். அதை ஃபில் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக உப்புத்தூளை அந்த கல் உப்பு மேலே தூவி விட்டுக்க போகிறேன். இது எல்லாத்தையும் நல்லா ஈவனாக லெவல் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த உப்பு மேலே நம்ம வீட்டில் ஃபெவிக்விக் வச்சுருப்போம், அதை நம்ம கொஞ்சமாக ஊற்றி விட்டுக்கலாம். குழந்தைங்க கிராஃப்ட் ஒர்க்கு அது இதுன்னு நம்ம இந்த மாதிரி ஃபெவிக்விக் வீட்டிலேயே வச்சுருப்போம். அப்படி இருக்கிற ஃபெவிக்விக்கை இது மேலே ஊற்றி விட்டுருங்க. ஊற்றி விட்டுட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் வெயிட் பண்ணாலே போதும், இது நல்லா ஒட்டி பிடிச்சிக்கும். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த உப்பை நீங்கள் தட்டி இந்த மாதிரி வெளியில் எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ இதில் நம்ம தண்ணி ஊற்றி செக் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக ரொம்ப சுலபமாக இதை நம்ம ஒட்ட வச்சுட்டோம். பக்கெட்டு டப்பெல்லாம் நம்ம கடையில் போய் வாங்கணும்னா 300-400 ரூபான்னு விற்குங்க. அதில் இந்த மாதிரி சின்னதாக ஓட்டை விழுந்துருச்சுங்கிறக்காக நம்ம புதுசு வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி நம்ம அதை மறுபடியும் நம்ம பயன்படுத்திக்கலாம். கொஞ்சம் கூட லீக்கேஜ் கூட இல்லைங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப்பு, எப்பயுமே இட்லி தோசை சாப்பிட்டு போர் அடிக்குதா அப்படின்னா இந்த மாதிரி வித்தியாசமான ரெசிபி செஞ்சு பாருங்கள். மிக்சி ஜாரில் ஒரு தக்காளியை 4ஆக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு 4 வரமிளகா, 4-5 பல் பூண்டு சேர்த்துட்டு இதை நல்லா தண்ணி விடாமல் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்த இந்த விழுதை இந்த மாதிரி ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ நான் அடுத்து எடுத்துருக்கிறது தோசை மாவு. ஒரு 2லேருந்து 3 கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேங்க. இந்த மாவு கூட டேஸ்ட்டுக்காக நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வாசனைக்காக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு தான் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜாரில் இருக்க அந்த கொஞ்சம் சட்னியும் லேசாக தண்ணி ஊற்றி அலசி இது கூட சேர்த்துக்கோங்க.
அதிக அளவு தண்ணி சேர்த்துறாதீங்க. மாவு நல்லா கெட்டியாகவே இருக்கட்டுங்க. இதை நல்லா இது போல் கலந்து எடுத்துக்கலாம். அடுத்தது வெங்காயம், கேரட் நல்லா இது போல் துருவி எடுத்திருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது நமக்கு எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கொடுக்குங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து இந்த மாவை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை பயன்படுத்தி நம்ம இன்னைக்கு இது போல் கார பணியாரம் தான் செய்ய போகிறோம். பொதுவாக குழந்தைங்களுக்கு ஒரே மாதிரி டிஃபன் கொடுத்தா கண்டிப்பாக போராவாங்க. அதுவும் இட்லி தோசைன்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்களுக்கு தொடர்ந்து கொடுக்கும்போது பிடிக்கவே பிடிக்காது. நீங்கள் அதுக்கு பதிலாக இந்த மாதிரி பணியாரம் செஞ்சு கொடுங்க. அதுவும் தக்காளி கார பணியாரம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட கலர் பார்க்குறதுக்கே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக இது போல் உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க. இது உங்களுக்கு காலையில் breakfast டுக்கு இல்லை ஈவினிங்கில் snacks ஆக எப்படினாலும் நீங்கள் கொடுக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வெறுமனே சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இது கூட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டீங்கன்னா இன்னுமே இதோட டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த ஐடியாவையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு, குழந்தைங்களுக்கோ இல்லை ஹஸ்பண்டுக்கோ இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நம்ம ரசமோ இல்லை மோர் குழம்பு கொடுக்கும்போது அது லஞ்ச் பேக்கில் சில நேரம் தவறுதலாக கொட்டி அந்த பேக் ஃபுல்லாக சிந்தி ஒரு மாதிரி வீணாக போயிடும். அது மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் எந்த டப்பாவில் இது போல் குழம்பு ரசமெல்லாம் ஊற்றுறீங்களோ அதோட வாய்ப்பகுதியில் இது போல் 3-4 ரப்பர் பேண்டை போட்டுட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இதில் இருக்கிற ரசமோ மோரோ குழம்போ கொஞ்சம் கூட வெளியில் சிந்தவே சிந்தாது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஹேக்கு. அடுத்தது வெங்காயம் எடுத்திருக்கேன். வெங்காயத்தை நீங்கள் எப்பயுமே கட் பண்ணுறீங்கன்னா இது போல் செய்யுங்க. இதனால உங்களோட காசு மிச்சமாகும். அது எப்படின்னு பார்க்கலாமா? வெங்காயத்தை எப்பயுமே நம்ம என்ன பண்ணுவோம், நல்லா ரெண்டாக பிளந்து அப்படியே கட் பண்ணி அதோட தோலெல்லாம் உரிச்சி எடுப்போம். அது போல் செய்யாதீங்க. வெங்காயத்தை நீங்கள் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அங்கங்கே, அதாவது வெங்காயத்தை சுற்றி சின்ன சின்னதாக கீரல் போட்டு விட்டுக்கோங்க. கீரல் போட்டு விட்டுட்டு வெங்காயத்தில் இருக்க அந்த குடுமியை இது மாதிரி கட் பண்ணி எடுத்தீங்கன்னா வெங்காயத்தோட தோல் மட்டும்தாங்க வரும். வெங்காயத்தோட சதை பகுதி கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாது. நிறைய பேருக்கு வெங்காயத்தை கட் பண்ணும்போது அதோட தோல் உரிக்கும் போதே அதோட சதையும் சேர்த்து உரிச்சு எடுத்துருவாங்க. இதனால நம்மளோட வெங்காயம் தாங்க வேஸ்ட் ஆகும். அதுக்கு பதிலாக இந்த டெக்னிக் யூஸ் பண்ணிங்கன்னா வெங்காயத்தோட தோல் மட்டும் தான் வரும், சதை கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாது. அடுத்தது நம்ம எல்லார் வீட்லேயும் பூ பயன்படுத்துவோம். இந்த பூவை நம்ம ஃப்ரிட்ஜிலேயோ இல்லை நம்ம வீட்டில் வெளியிலையோ வைக்கும்போது இது மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைப்போம். இந்த டப்பாவை மறுபடியும் யூஸ் பண்ணலான்னு நினைக்கும் போது நம்ம இதை கழுவி வாஷ் பண்ணி எடுத்தாலும் இதில் அந்த மல்லிகைப்பூ முல்லைப்பூவோட வாசனை இருந்துக்கிட்டே இருக்கும். இது அவ்வளோ சீக்கிரம் போகாது. இதை நம்ம போக வைக்கிறதுக்கு இது போல் செஞ்சுக்கலாங்க. எந்த டப்பாவில் நீங்கள் பூ யூஸ் பண்ணியிருக்கீங்களோ அந்த டப்பாவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருங்க. நல்லா அந்த ஈரத்தெல்லாம் தொடச்சதுக்கப்புறம் இது மாதிரி நியூஸ் பேப்பரை போட்டுட்டு இந்த டப்பாவை க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. வச்சுட்டு ஒரு 3-4 மணி நேரம் கழித்து எடுத்து பாருங்கள். அதில் கொஞ்சம் கூட அந்த பூக்களோட வாசனை இருக்கவே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தனா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடய ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் சிக்கன்லாம் சமைக்கும் போது சில நேரம் ரொம்ப ஹார்டாக இருக்கும். அப்படி சிக்கன் ஹார்டாகாமல் நல்லா ஜூஸியாக இருக்கிறதுக்கு ஒரு டிப் பார்க்கலாங்க.
இந்த சிக்கனை நீங்கள் கழுவி வாஷ் பண்ணி எடுத்த உடனே அதில் கொஞ்சமாக உப்புத்தூளை தூவி விட்டுக்கோங்க. அதிக அளவு போட்டுறாதீங்க. அடுத்தது கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டு பொருட்களையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி வச்சிருங்க. இதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் கழித்து இதை நீங்கள் சமைச்சாலே இந்த சிக்கன் அவ்வளோ சீக்கிரம் ஹார்டாகாது. நல்லா ஜூஸியாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்புங்க. இது எல்லாருக்குமே தேவைப்படக்கூடிய ஒரு டிப்புன்னு சொல்லுவேன். இப்போ நான் அடுப்பில் ஒரு தோசை தவா வச்சுருக்கேன். அதுக்கு மேலே ஒரு காட்டன் துணியை போட்டு விட்டுருங்க. காட்டன் துணி அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கர்ச்சிஃப் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதுக்கு மேலே நம்ம வைக்க போகிறது நல்லா ஒரு 3-4 கைப்பிடி அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். இதுக்கு நம்ம கல் உப்பு தான் பயன்படுத்தணும், தூள் உப்பு பயன்படுத்தாதீங்க. உப்பு சேர்த்துட்டு இந்த கர்ச்சீஃபை நம்ம இந்த மாதிரி சுற்றி வச்சிடலாம். இந்த தவாவில் இருக்கிற சூடு இந்த கொஞ்சம் கொஞ்சமாக இந்த உப்பில் ஏறிக்கிட்டே இருக்கும். ஒரு 2 செகண்ட் வச்சு எடுத்தாலே போதுங்க. ஏன்னா உப்பு டக்குன்னு சூடாயிடும். நல்லா உப்பு சூடானதுக்கப்புறம் இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கர்ச்சீஃபை நம்ம இந்த போல் முடிச்சு போட்டு எடுத்துக்கலாங்க. இந்த கர்ச்சீஃபை நாளாக இருக்கிறத நீங்கள் இது போல் ரெண்டாக சேர்த்து சேர்த்து முடிச்சு போட்டு இது போல் எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் தொட்டு பார்க்கும்போது இது ரொம்ப சூடாக இருக்கணுங்க. அந்த அளவு இதில் சூடு வர வரைக்கும் இந்த தவாலை வச்சு சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது இந்த மாதிரி நகை கடையிலேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு பர்ஸ் எடுத்திருக்கேன். இந்த பர்ஸ்க்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த உப்பு மூட்டையை அப்படியே போட்டு விட்டுறலாம். பொதுவாக நம்மள நிறைய பேருக்கு அதிக அளவு வேலை செய்யும் போது கை கால் வலி இருக்குங்க, முதுகு வலி, கழுத்து வலி, தலைவலி கூட இருக்குங்க. இப்படி நமக்கு ஏற்படக்கூடிய அந்த வலியை சமாளிக்கிறதுக்கு இந்த உப்பு ஒத்தடத்தை கொடுக்கலாம். உப்பு ஒத்தடம் கொடுக்கறதுக்கு டைரெக்டாக துணியிலேயே கொடுக்கலாமேன்னு கேட்பீங்க. அது போல் செய்யும்போது அந்த உப்போட சூடு டக்குன்னு குறைஞ்சி போயிடும். இந்த மாதிரி ஒரு பர்ஸில் போட்டு நீங்கள் பயன்படுத்தும் போது இந்த உப்பை நம்ம அடிக்கடி சூடு பண்ணணுங்கிற தேவை இருக்காது. ஏன்னா உப்போட சூடு ரொம்ப நேரம் மெயின்டைன் ஆகிறதுக்கு இந்த பர்ஸ் நமக்கு ஹெல்ப் பண்ணும். இன்னைக்கு சொன்ன ஐடியாக்கள் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்க. நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.